Dhinam oru vasanam. 1 நாளாகமம் 28வது அதிகாரம் 9வது வசனம். என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார். விளக்கம்: மனித வாழ்வின் மேல் தேவன் வைத்திருக்கும் திட்டங்களும் நோக்கங்களும் என்ன? முதலாவது, மனிதன் தேவனை தனக்குள் அறிய வேண்டும். நீங்கள் தேவனை அறிகின்ற அறிவில் பெருக வேண்டும் என்ற ஆலோசனையை பவுல் அப்போஸ்தலன் சபைகளுக்கு முக்கியமாக கொடுத்தான். தேவனை அறிவது என்றால் மூளையினால் அப்படி ஒருவர் இருக்கின்றார் என்ற தகவலை அறிவது அல்ல. தேவன் நம்மோடு நமக்குள் இருப்பதை நம்முடைய ஆவியிலும் ஆத்துமாவிலும் அறிவதே தேவனை அறிதலாகும். தேவன் ஒருவர் இருக்கின்றார் என்ற பொதுவான அறிவு அல்ல. தேவன் என்னோடு இருக்கின்றார் என்ற நிச்சயமான தனிப்பட்ட அனுபவ அறிவை பெறுதலே தேவனை அறிதலாகும். இரண்டாவதாக, தேவனை தனக்குள் அறிந்த மனிதன் அந்த தேவனுடைய ஐக்கியத்தை அனுதின வாழ்வில் தேடி அடைய வேண்டும். உண்மையான மனித வாழ்வு என்பது தன்னை படைத்த தேவனுடைய உறவை தினமும் தேடி கண்டடைந்து அனுபவித்து வாழ்தலே ஆகும். தேவன் தம்முடைய உறவிலும் ஐக்கியத்திலும் நாம் வாழ்வதற்காகவே நம்மை படைத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திராட்சை செடியில் பிணைந்திருக்கும் கொடிகளைப் போல் அவருடன் இணைந்திருப்பதற்காகவே நம்மை அழைத்தார். தேவ இணைப்பையும் பிணைப்பையும் அனுதின வாழ்வில் ஆவலோடு தேடி அனுபவிப்பதே கிறிஸ்தவ வாழ்க்கை. மூன்றாவதாக, தேவனை அறிவதற்காகவும் அவருடைய ஐக்கியத்தில் வாழ்வதற்காகவும் அழைக்கப்பட்ட மனிதன் அந்த அனுபவத்தின் விளைவாக தேவனை தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக பிறர் அறியும்படி வெளிப்படுத்த வேண்டும். மனிதன் தேவனை தான் வாழ்கின்ற வாழ்க்கை முறை மூலமாக பிறருக்கு காண்பிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை கண்டவன் என் பிதாவை கண்டான் என்றார். அதுபோலவே நம்மை காண்கின்றவர்கள் நம்முடைய மனநிலை, குணங்கள், பண்புகள், செயல்கள் மூலமாக தேவனுடைய மகிமையை காண வேண்டும். ஆம், நாம் தேவனை வணங்குகின்றவர்களாகவும் அவர் மேல் பக்தியுள்ளவர்களாகவும் மட்டுமல்ல, அவரை நாம் நமக்குள் நம்மோடு இருக்கின்றவராக அறிய வேண்டும். அவரை அறிந்த நாம் அவரோடு அனுதின ஐக்கியமுடையவர்களாக வாழ வேண்டும். அவரை அறிந்ததற்கு அடையாளமாகவும் அவரோடு ஐக்கியமாய் இருப்பதற்கு ஆதாரமாகவும் அவரை பிரதிபலிக்கும் ஒரு உயர்ந்த வாழ்வாக நம் வாழ்க்கை இருக்க வேண்டும். அங்கே தேவன் மகிமைப்படுகின்றார். இதுதான் தேவ நோக்கம், இதுதான் தேவ திட்டம், இதுதான் உண்மையான ஆன்மீகம். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பிறருக்கு முன் உதாரணமாக வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.